வணக்கம். Seetha's pages. சமீப காலமாக நிறைய வந்து இந்த வரதட்சணை கொடுமையில் இந்த பெண்கள் சாகிறது அப்படின்றது ரொம்ப காலமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்தது வந்து நம்ம எல்லாரையும் ரொம்ப பாதிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இது நம்ம ரொம்ப கேட்க வேண்டாம்னு நினச்சா கூட நம்ம சோஷியல் மீடியாவில் போனீங்கன்னாலே எங்கே பார்த்தாலுமே அவங்களோட அந்த ஆடியோ கிளிப்பிங் தான் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு திருப்பி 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 அவ்வளோ ஹாண்டிங்காக இருக்குது. அந்த வாய்ஸ், அந்த இன்னசென்ஸ், அதெல்லாம் வந்து நம்மளை உருக்கிடுது அப்படியே. ஸோ இந்த ஒரு நிலைமையில தான் நான் இதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இது என்ன சொல்லணும்னா அப்படின்னு நினச்சேன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வளர்ப்பு முறை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு பையனையும் பொண்ணையும் ஒரே மாதிரி வளர்க்குறோமானா இல்லவே இல்லை. மற்றபடி அவன் படிக்கிறான்னா வீட்டுக்கு வந்தான்னா சாப்பிடணும், அவனுக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக நல்லா சாப்பிட கொடுக்கணும், அவன் படிக்கணும், அவன் விளையாட போகணும், இவ்வளோ தான் அவனுடைய பொறுப்பு. மேக்ஸிமம் கடைக்கு அனுப்புறது அவ்வளோதான் அவனுடைய வேலை. ஆனால் பெண்ணை வந்து அப்படி பண்ணுறதில்ல. அவள் ஃபஸ்ட் ரேங்கே எடுக்கிற பொண்ணாக இருந்தால் கூட நாளைக்கு வாழ போகிற நீ இதெல்லாம் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு சொல்லி சொல்லி சொல்லியே அந்த பொண்ணை வந்து வீட்டு வேலை மொத்தம் கற்றுக் கொடுக்குறோம். அது தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல. வீட்டு வேலைகள் தெரிஞ்சுக்கணும், ஆனால் பொண்ணு மட்டுமே தெரிஞ்சிக்கக்கூடாது, பையனும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வேலை வாங்குறீங்க, உங்களுடைய கஷ்டம் குழந்தைங்களுக்கு தெரியணும் அப்படின்றது ரொம்ப உண்மை. ஆனால் அது பையனும் செய்யணும், பொண்ணும் செய்யணும். பையனுக்கு வந்து வேறு எந்த வேலையும் கிடையாது, பொண்ணு மட்டும்தான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்றது தப்பு அப்படின்றது நான் போய் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு இப்படியே வாழ்ந்துட்டீங்க. அந்த பையனுக்கும் என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னா, பெண்ணுனாலே இப்படி உனக்கு வேலை செய்கிறதுக்கு உனக்கு அடிமையாக தான் இருப்பா அப்படின்றது தான் நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க. ஸோ அவன் மனசுலேயுமே அது வந்து பதிஞ்சு போயிடும். பெண்ணுன்னா நமக்கு கீழே தான், ஆண் தான் ஒஸ்தி அப்படின்றது அவனுக்கு அது பதிஞ்சு போயிடும். நாளைக்கு அவனுக்கு வரப்போகிற மனைவிக்கிட்டையும் அப்படி தான் நடந்துப்பான், உங்களையுமே அப்படி தான் ட்ரீட் பண்ணுவான். அம்மாக்களுக்கு நான் மெயினாக சொல்கிறேன், உங்களையுமே அப்படி தான் ட்ரீட் பண்ணுவான். ஸோ நீங்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதையும், பெண்ணுக்கு ஆண் சமம் தான் அப்படின்றதையும் சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு அதை வளர்க்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதே மாதிரி பெண்ணுக்கும் தான். நீங்கள் பெண்ணுக்கு வந்து இதையே சொல்லி சொல்லி வளர்த்தீங்கன்னா, அந்த பெண்ணு வந்து நாளைக்கு ஒரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டு அது அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்னா கூட அது வந்து இப்படி தான் இருக்கும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்றது வந்து நீங்கள் விதைச்சிடுறீங்க. நீ ஒரு வேலை செய்யறதுக்காகவே பிறந்த பெண்ணுன்ற மாதிரி அவளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றீங்க. அப்போ என்ன, நீங்கள் பட்ட கஷ்டம் உங்கள் பொண்ணும் அப்படியே பட்டுகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வீட்லேயே இருந்தீங்க வேறு, அவள் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி எல்லாம் படிச்சுட்டு வராங்க குழந்தைங்க, நிறைய படிச்சுட்டு நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களையும் வந்து இதே மாதிரி வீட்டில் இருந்துட்டு நீ வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத ஒரு விஷயம் அது.
ஒன்று. கல்யாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு நம்ம மாப்பிள்ளை பார்க்குறோம் பொண்ணுக்கு அப்படின்னா, இதில் ஒரு 2 வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கும் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன பண்ணுறாங்க சாதாரணமாக எல்லா ஃபேமிலிஸ்லேன்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்பொழுது நம்மளை விட வசதியான ஒரு வீட்டில் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்னன்னா, நம்ம வந்து அவ்வளோ எல்லாம் கொடுத்து வளர்க்கலை அந்த குழந்தைய, நம்மளால் முடியல. ஆனால் அது போகிற இடத்துல வந்து எல்லாம் இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் ஒரு பெரிய வீட்டில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்குறோம். அதே பையனுக்கு பார்த்தீங்கன்னா, பெண் எடுக்கும்போது எல்லாம் செய்யணும். அவங்க வந்து வரதட்சணையோ நகையோ காரோ பண்ணி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறதோ எல்லாமே பண்ணி கொடுக்கணும். ஆனால் நம்ம விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம கண்ட்ரோலில் இருப்பா பொண்ணு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸே ஃபஸ்ட்டு ரொம்ப தப்புன்னு நான் சொல்கிறேன். பையன் நல்லவனா பொண்ணு நல்ல பொண்ணா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ முக்கால்வாசி காதல் திருமணங்களில் அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியுது இந்த பையன் எப்படி இந்த பொண்ணு எப்படின்றது ரெண்டு பேருக்குமே தெரியும். சிலர் சொல்லலாம், கல்யாணத்துக்கு முன்னாடி வேறு மாதிரி இருப்பாங்க, பின்னாடி வேறு மாதிரி. எப்படி இருந்தாலுமே ஓரளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். அவங்க ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. கல்யாணத்துக்கு வரைக்கும் போகிறவங்க நிச்சயமாக இதை சமாளிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. மேபி அந்த அப்பா அம்மாக்கள் வேணால் வேறையாக இருக்கலாம், சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் வேறையாக இருக்கலாம், என்ன பிரச்சனைகள் வேணாலும் வரலாம். அப்படியெல்லாம் வந்தால் கூட அட்லீஸ்ட் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றதுனால இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகி போகும், அது பேலன்ஸ் பண்ணிப்பாங்க. அப்போ வந்து காதல் திருமணம் தான் பெஸ்ட்டாக அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிச்சயமாக நான் காதல் திருமணம் தான் ஆதரிக்கிறேன். ஆனால் அதற்காக நம்ம வந்து அரேஞ்ச் மேரேஜே தப்பு அப்படின்னு நான் சொல்லலை. அது ஒரு பர்சன் வந்து அவங்களுக்கு பிடித்த பர்சன் கண்ணில் பட்டு அவங்க பழகி அவங்களுக்கு வந்து இவங்களை பண்ணிக்கணும்னு நினச்சா பண்ணிக்கிறாங்க. அது அந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்காத பொழுது நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வைக்கணும், வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணால் கூட இப்போல்லாம் நிறைய இடங்கள்ல பையனும் பொண்ணும் பேசிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே, அதாவது பெண் பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் ஒரு பொது இடத்துல மீட் பண்ணி பேசி ஒருத்தர் ஒருத்தர் டேஸ்ட்டு குணம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறமா தான் அவங்க அடுத்த ஸ்டெப்பே போகிறாங்க. அது கூட அது ஒரு நல்ல வழின்னு தான் நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட்டு அது ஃபஸ்ட்டு அது வேணும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணும். இருந்தால்தான் ஒரு கல்யாணம்ன்றதுக்கே போகணும். ஸோ அரேஞ்ச் மேரேஜ்ன்னு பார்க்கும்பொழுது கூட அந்த பையனோ பொண்ணோ எப்படின்றதெல்லாம் விசாரிக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து லைஃப் லாங் அவங்க ஒன்றா இருக்க போகிறவங்கன்னும் பொழுது இதெல்லாம் விசாரிக்கிறதுல கொஞ்சம் கூட தப்பு கிடையாது. ஒரு பெரிய இடத்து பையன் ஒரு பெரிய இடத்து பொண்ணு அப்படின்றதுனாலேயே அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட முடியாது. இது அந்தந்த பெரிய இடம் சின்ன இடம் இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறது தான். அந்தந்த பர்சனுடைய கேரக்டர், அந்தந்த பர்சனுடைய குணாதிசயங்கள் வந்து நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது தான் கரெக்டாக இருக்க முடியும். செகண்ட் வந்து இந்த பையனுக்கு வந்து நீங்கள் எப்படி பெண்ணை பற்றி சொல்லிக் கொடுக்கல அப்படின்றது நான் சொல்கிறேனோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்ணை வந்து மரியாதை கொடுக்கணும், அவள் உனக்கு சமம்ன்றது நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப கட்டாயமாக சொல்லி கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, இந்த பெண்ணுக்கு நீங்கள் வந்து பெண்ணை வளர்க்கும் பொழுது ரொம்ப அவளை வந்து ஒரு பயந்தாங்கொழியாக வளர்த்துறக்கூடாது. அதே மாதிரி இது வந்து அந்த காலத்து சிந்தனை. நம்ம 25 வயசுக்கு முன்னாடி பொண்ணுக்கு பண்ணிடணும், 30 வயசுக்கு முன்னாடி பையனுக்கு பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். கல்யாணம் பண்ணால் நம்ம அப்படியே நம்மளுடைய கடமைகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் கடமை உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஒரு கல்யாணம் அவசியம், ஒரு அவசியம் அப்படின்றது நமக்கு அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, நாமும் பார்த்துருக்குறோம். ஒரு நல்ல கல்யாணம், ஒரு நல்ல திருமணம், ஒரு நல்ல பந்தம் கடைசி வரைக்கும் இருக்கிறதுன்றது ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயந்தான். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல தவறி போச்சு, அந்த பையனோ பொண்ணோ சரியில்லை அப்படின்னா, அது நான் பையனுக்கும் சொல்கிறேன் பெண்ணுக்கும் சொல்கிறேன், அவங்க கூடயே தான் வாழணும், அந்த கஷ்டத்துலேயே தான் இருக்கணும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நிச்சயமாக அது வந்து 4 பேர் 4 சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அந்த 4 பேர் வந்து நம்ம கஷ்டத்தில் வந்து நிற்க போகிறது கிடையாது. கஷ்டப்பட போகிறது அந்த பேரண்ட்ஸும் அந்த குழந்தைங்களும் தான். அதனால் அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து சொல்லி பார்க்கலாம். மாறக்கூடியதாக இருந்தால், சின்ன விஷயங்களாக இருந்தால் நீங்கள் சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, ரொம்ப இல்ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிறாங்க, இவங்க கூட வாழவே முடியாது, இது இருந்தால் என் பீஸ் ஆஃப் மைண்டே போச்சு அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. இருந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் பையன் வந்து கொஞ்சம் கூட ஒரு ஃபேமிலியோட ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் அவள் வேறு மாதிரி இருக்கா, அவள் மனசில் வேறு ஏதோ இருக்குது, ரொம்ப ஹேட்ரடாக இருக்கா, அவள் வந்து செட்டே ஆக மாட்டா அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கட்டாயமாக விவாகரத்து பண்ணுறது தப்பே கிடையாது. ஸோ அது பையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒத்து வராத போது அது வந்து வாழ்ந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாமல் இருக்கிறத விட தாராளமாக விவாகரத்து பண்ணுறது தப்பே கிடையாது. இந்த மைண்ட் செட் வந்து நிறைய பேருக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா கட்டாயமாக அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு இந்த குழந்தைக்கு அப்படி தான் நடந்திருக்கு. பாவம், அது யார்கிட்ட போய் சொன்னாலுமே எல்லாருமே இந்த பெண்ணுடைய சைட்லேருந்து யாருமே பார்க்கல. அதை இப்படி தான் இருக்கும் லைஃப்னா, இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் தான் பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் தான் பண்ணிக்கணும்னும் போது அந்த குழந்தைக்கு என்ன தோணும்? அப்போது நான் லைஃப் லாங் இப்படி தான் இருக்கணுமா, அப்போ அட்ஜஸ்ட் பண்ணியே இப்படியே தான் நான் சாகணுமா அப்படின்றது தானே தோணும். அப்போ இப்படியே கஷ்டப்பட்டு நான் என்றைக்கோ சாகிறது, என்றைக்கே சாகிறேன்னு தானே தோணும்.
அந்த குழந்தைக்கு ஆறுதலாக வந்து உண்மையாலுமே அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்து அந்த பையன்கிட்ட போயோ அந்த ஃபேமிலிக்கிட்ட போயோ பேசி அப்படியும் செட் ஆகலைன்னா நிச்சயமாக அந்த கொஞ்ச நாள் பிரிஞ்சே இருங்கன்னு கூட்டிகிட்டு வந்து நல்லா நிம்மதியாக வச்சிருந்து அவளுக்கு கொஞ்சம் 4 வார்த்தை நல்லபடியாக பேசி அவள் மனசில் என்ன இருக்குது, அங்கே என்ன நடந்தது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கணும். இது எல்லாருமே பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ஒரு கல்யாணம் பண்ணிட்டோன்றதுனால ஒரு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை அந்த குழந்தை வாழுது அப்படின்னும் பொழுது நம்ம அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதுலேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி வந்து மறுமணம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய க்ரைம் கிடையாது. இன்றைக்கி வந்து நிறைய மாற்றங்கள் வந்துடுது நம்மளுடைய சமூகத்தில். பார்த்திங்கன்னா நிறைய பேர் படித்து வந்துட்டாங்க, நிறைய பேர் நிறைய மாற்றங்களை பார்க்குறோம். விவாகரத்துன்றது வந்து நல்ல கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகி பிரிஞ்சால் கூட 2 பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து குழந்தைகள் இருக்கிறவங்களா இருந்தால் 2 பேருமே கேர் எடுத்து வளர்க்குற குழந்தைங்களையும் நம்ம பார்க்குறோம். முதல்லையே வந்து பிரிஞ்சுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஒரு லைஃப்பை தேடிக்கிட்டு ரொம்ப நல்லா வாழ்ந்தால் அவங்க குழந்தை குட்டியோடு நல்லா இருக்கிறதையும் பார்க்குறோம். ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான வாழ்க்கை. அதனால் இது தப்பு இது சரி அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு பந்தம் சரியில்லை அப்படின்னா அதில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தினம் துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு ஒரு கொடிய ஒரு நரகத்தில் வாழற மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துட்டு அது இல்லை அப்படின்னா அது வெளியில் வந்துடணும். அந்த அந்த ஒரு தைரியத்தை வந்து பெண்களுக்கு கொடுக்கணும். இது பெண்களுக்கு தான் நிறைய நடக்குது. அதனால் பெண்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் படிப்பு போனது ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் முன்னாலெல்லாம் வந்து நிறைய படிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பெண்கள் என்னுடைய காலங்கள்லேயே நிறைய பெண்கள் சொல்கிறது என்னென்னா, நான் பாரதி படிப்பேன், நான் விவேகானந்தர் படிப்பேன், எப்போல்லாம் நான் ரொம்ப டவுன் ஆகிறேனோ, எப்போல்லாம் எனக்கு வந்து அப்படியே செத்து போகலாமான்னு தோணுதோ அந்த டைமில் போய் நான் பாரதியை எடுத்து படிப்பேன், விவேகானந்தரை எடுத்து படிப்பேன். அது படிக்கும்போது எனக்கு ஒரு உத்வேகம் வந்துடும், அப்போ தான் என் மனசே மாறிடும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய படிக்கணும். இன்றைக்கி ஈவன் பெரியார் வந்து ஒரு தப்பாகவே எல்லாருக்கும் காண்பிக்கப்பட்டுட்டார். அவர் வந்து கடவுள் மறுப்பாளர் அப்படின்றத வச்சே அவர் ரொம்ப தப்பான ஒரு பிம்பத்தை உருவாக்கி பெண்கள் வந்து படிக்க முடியாத பண்ணிட்டாங்க. பெண்கள் கட்டாயமாக படிக்கணும். பெரியார் பெண் ஏன் அடிமையானாள், அதை படிங்க. பெண்கள் எல்லாரும் படிங்க. அது படிச்சிங்கன்னாலே உங்களுக்கு வெளியில் வருவீங்க. பெண்ணுன்னா அடிமைன்னு யார் சொன்னால்? இதெல்லாம் மாறணும். இதுக்கு பெண்கள் நிறைய படிக்கணும், ரொம்ப தைரியத்தை வளர்த்துக்கணும். ஒரு லைஃப் இல்லையா வேணாம், உனக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், இன்னொரு கல்யாணம் வேணான்னு அந்த குழந்தை சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அப்படி ஒரு மனசாட்சி இருக்கா? ஓகே, ஒருத்தனுக்கு ஒருத்தி தானே, விட்டுட்டு வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை தனியாக வாழலாமே. இன்னொருத்தனே வேணான்னு நினச்சா இன்னொருத்தன் வேணாம், அப்படியே தனியாக வாழ்ந்துருக்கலாமே. இன்றைக்கி அவங்க அப்பா அம்மா வந்து அழுதுட்டு நிற்கிறத பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. தன் காலில் தான் நின்று கூட வாழலாமே. இன்றைக்கி அவ்வளோ வாழ்க்கைன்றது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு உயிர்ன்றது வந்து அப்படியே சட்டுன்னு போக்கிக்கிற விஷயம் இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வளர்த்துருப்பாங்க அந்த அப்பா அம்மா. அதெல்லாம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கணும். தயவு செய்து பெற்றோர்களுக்கு நான் கேட்டுக்கிறது, பையனும் பொண்ணும் ஒன்று தான், ரெண்டு பேரையும் சமமாக வளங்க. பெண்களுக்கும் ஆனாலும் சரி ஆண்களுக்கும் ஆனாலும் சரி தைரியத்தை கொடுங்க. சாவு ஒரு தற்கொலைன்றது ஒரு தீர்வே இல்லை அப்படின்றத அவங்களுக்கு முதல்ல இருந்து புரிய வைங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒன்று சொல்லணும் நான், பணத்தாசை, ஆணாதிக்கம்ன்றது ஒன்று இதில். ரெண்டாவது இந்த பணத்தாசை. ஒரு சீர் வருது அப்படின்னும் பொழுது ரொம்ப ஆசையாக அப்படியே இன்னும் பேய் மாதிரி அலைஞ்சு அலைஞ்சு இன்னும் வேணும் வேணும் வேணும்னு தேடுறாங்க. ஸோ இது வந்து குழந்தைங்கக்கிட்ட ஃபஸ்ட்லேருந்தே வளர்க்குறோம் அதை. ஒரு குழந்தை நல்லா படிச்சியா, ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறியா, உனக்கு இவ்வளோ ரூபா தரேன், நீ இதை பண்ணுறியா, உனக்கு அவ்வளோ ரூபா தரேன், அந்த ரூபா ரூபா ரூபான்னு சொல்லி அந்த குழந்தை மனசுலேயும் ரூபா ரூபா ரூபான்னு வந்துடுது. ஸோ இது வந்து நாளைக்கு பெருசாகும் பொழுதும் பணத்தாசையாக தான் மாறுது. நீங்களும் இத்தனை சவரன் வேணும்னு கேட்குறீங்க, அந்த பையனும் வந்து இன்னும் பணம் வேணும்னு தான் எதிர்பார்க்குறான், பெண்ணும் வந்து பணத்தில் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தான் வரா. இப்படி இந்த ஒரு பணத்தாசை இதுவும் மாறணும். இதெல்லாம் மாறினா ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. இனி இது மாதிரி ஒரு தற்கொலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையை முடிச்சுக்கொள்கிறேன். வணக்கம்.